நான் துணை முதலமைச்சராக வெளிவரக்கூடிய செய்திகள் அனைத்தும் வதந்தியே என்று அமைச்சர் Udhayanidhi Stalin விளக்கம் அளித்திருக்கிறார். அந்த காட்சிகளை இப்பொழுது பார்க்கலாம்.
பத்திரிகையில் வருகின்ற கிசுகிசுக்கள், வதந்திகள் எல்லாம் படிச்சுட்டு வந்து இது நடக்க போதோ, அப்ப நம்ம ஒரு கோல் போட்டு வச்சிருவோம், துண்டு போட்டு வச்சிருவோம் அப்படின்ற அடிப்படையில் இங்க பேசியிருக்கிறீங்க. எப்படி தலைவர் எந்த பொறுப்புக்கு சென்றாலும் அவர் மனதிற்கு, அவர் பலமுறை சொல்லியிருக்கிறார், அந்த இளைஞரணி செயலாளர் என்ற அந்த பொறுப்பு தான் அவருக்கு மனதிற்கு மிக மிக நெருங்கிய பொறுப்பு. அதே போல துணை முதலமைச்சர் அப்படின்னு பலமுறை என்னை வந்து பத்திரிகை நண்பர்கள் கேட்டபோது கூட சொன்னேன், ஆமாம், எல்லா அமைச்சர்களுமே எங்களுடைய முதலமைச்சருக்கு துணையாகத்தான் இருப்போம். இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை அமைப்பாளர்களுமே நம்முடைய முதலமைச்சருக்கு துணையாகத்தான் இருப்போம். எவ்வளவு பெரிய பொறுப்பு வந்தாலும் என்னுடைய மனதிற்கு மிக மிக நெருங்கிய பொறுப்புனா அது கண்டிப்பாக இந்த இளைஞரணி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞரணி செயலாளர்.
துணை முதலமைச்சர் பதவி தொடர்பாக அமைச்சர் Udhayanidhi Stalin விளக்கம் கொடுத்திருக்கிறார். இது தொடர்பான விவரங்களை வழங்குவதற்காக செய்தி அறையிலிருந்து சிறப்பு செய்தியாளர் லாவண்யா இணைகிறார். லாவண்யா, இனி உங்களிடம்.
நன்றி ஸ்ரீராம். துணை முதல்வர் பதவி அமைச்சர் உதயநிதிக்கு வழங்கவிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருந்த நிலையில் அது தொடர்பாக உதயநிதியே விளக்கம் அளித்திருக்கிறார். இது தொடர்பாக நம்மிடையே பேசுவதற்காக பத்திரிகையாளர் ஷபீர் அகமது இணைந்திருக்கிறார். வணக்கம் ஷபீர். முன்னதாக இது தொடர்பாக துணை முதலமைச்சர் பதவி அவருக்கு வழங்கப்படலாம் அப்படின்னு செய்திகள் வெளியாகிட்டு இருந்தது. இது தொடர்பாக இப்ப அவரே விளக்கம் அளித்திருக்கிறார். இந்த செய்திகளுக்கெல்லாம் முகாந்திரமாக என்ன இருக்கக்கூடும் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு திரு ஷபீர்.
இல்ல, Udhayanidhi Stalin அவர்களுக்கு கூடுதல் பொறுப்பு வழங்கப்படுகிறது, அவர் துணை முதலமைச்சராக்கப்படுகிறார் அப்படின்ற அந்த தகவல்கள் அப்படின்றது இன்று நேற்று அல்ல, ஒரு நீண்ட காலமாகவே அது வந்து திமுக வட்டாரங்கள்லயும் அதே போல அரசியல் வட்டாரங்கள்லயும் அது ஒரு தொடர் பேச்சு பொருளாகவே இருந்து கொண்டு இருக்கிறது. இப்போ அவருக்கு முதலமைச்சர் பதவி கொடுப்பது சரியா, துணை முதலமைச்சர் பதவி கொடுப்பது சரியா இல்லையா அப்படின்ற அந்த விவாதங்களும் வந்து கட்சிக்குள்ள தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. சோ அந்த அடிப்படையில தான் இந்த முறையும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா அவருக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் இருக்கும், ஒரு எலிவேஷன் இருக்கும் அப்படின்றது கட்சி வட்டாரங்கள்ல பேசப்பட்ட ஒரு விஷயமாக இருந்தாலும் முதலமைச்சர் யுஎஸ் போறாரு. சோ அதற்கு முன்பு அந்த நடவடிக்கை என்பது இருக்கும் அப்படின்றதுதான் வந்து ஒரு எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. அந்த எதிர்பார்ப்பு, அந்த பேச்சுக்களுக்கெல்லாம் வந்து இன்று விளையாட்டுத்துறை அமைச்சர் Udhayanidhi Stalin அவர்கள் முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார். முதலமைச்சர் அப்படின்றது ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு சர்ச்சை, ஒரு ரூமர்ஸ் வரும்போது அதற்கு அப்பவும் வந்து அவர் அதான் சொன்னாங்க, நான் முதலமைச்சருக்கு துணையாக இருக்கிறேன் அப்படின்னு அதற்கு முற்றுப்புள்ளி வைத்தார். மீண்டும் அதையே அவர் செய்திருக்கிறார். இந்த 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 மாதிரியான ஒரு டாக்குக்கெல்லாம் வந்து ஒரு முகாந்திரம் இருக்கிறதா அப்படின்னா முகாந்திரம் இருக்கிறது. ஏதோ ஒரு இடத்துல Udhayanidhi Stalin அவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்க வேண்டும், அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை என்பது கட்சிக்குள்ளேயே அவருடைய சகாக்களும் அதே போல கட்சியில் இருக்கக்கூடிய சில மூத்த தலைவர்களும் அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள், அதை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அங்கிருந்துதான் வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து ஒரு பேச்சு பொருளாக மாறுகிறது. ஊடகங்கள் அது செய்திகளாக வந்திருக்கிறது. நாமளே வந்து 2-3 முறை அந்த செய்திகளை வெளியிட்டிருக்கிறோம். அவருக்கு இது என்ன சொல்றது, 2024 தேர்தலில் திமுகவுக்கு கிடைத்த 40க்கும் 40 அந்த தொகுதிகளில் கிடைத்த வெற்றிக்கு அவருக்கு நிச்சயமாக வந்து ஒரு ப்ரொமோஷன் அப்படின்றது இருக்கும், ஒரு எலிவேஷன் அப்படின்றது இருக்கும். ஏன்னா கட்சி வட்டாரங்கள்ல அது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது அப்படின்னு. பட் இப்போ அந்த பேச்சுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ரூமர்ஸ் இருக்கும்போது அது வேறு விதமான பிரச்சனைகள் கட்சிக்குள்ள கொண்டு போய் சேர்த்து விடுமோ அப்படின்றது கடந்த காலங்கள்ல திமுக அந்த அனுபவம் இருப்பதனால் உடனடியாக அதை வந்து சரி செய்ய வேண்டும். உடனடியாக அந்த மாதிரி ஒரு இருக்கக்கூடிய ஒரு டாக்குக்கு வந்து நாம முற்றுப்புள்ளி வைக்கணும். ஏன்னா ஒரு ஆளு பேச ஆரம்பிச்சுட்டாங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாரும் அதே தொடர்ந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அது வேறு விதமான ஒரு பொலிட்டிக்கலி அது திமுகவை பாதிக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு கூட இந்த மாதிரியான பேச்சுக்களும் இந்த மாதிரியான விஷயங்களும் வந்து கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்றதுதான் முன்கூட்டியே கூடுதலாக அந்த விஷயங்களுக்கெல்லாம் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் அப்படின்னு தான் பாக்குறேன். ஏன்னா யாரை துணை முதலமைச்சராக்குவது அப்படின்றது வந்து முழுக்க முழுக்க அது முதலமைச்சருடைய ப்ரோகேட்டிவ், அவருடைய முடிவு, அவருடைய உரிமை. அதை அவர் செய்வார், சரியான நேரத்துல செய்வார் அப்படின்றதுதான் வந்து கட்சி தலைவர்கள், தொண்டர்கள் அவங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம். பட் உங்களுக்கு Udhayanidhi Stalin அப்படின்னும் போது அவருக்கு கூடுதல் முக்கியத்துவம். ஏன்னா ஆல்ரெடி அவர் வந்து பவர்ஃபுல் மினிஸ்டர், பவர்ஃபுல் போர்ட்போலியோ எல்லாமே அவருக்கு இருக்கு. ஒரே ஒரு இது அவருக்கு அந்த துணை முதலமைச்சர் என்ற ஒரு அங்கீகாரம் என்பது தேவை அப்படின்றதுதான் வந்து அவரை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் நினைக்கிறார்கள். பட் அந்த அந்த இது அந்த அந்த அளவுக்கு உடனே அவர் இப்பதான் எம்எல்ஏ ஆயிருக்காரு, முதல் முறையாக எம்எல்ஏ ஆயிருக்காரு. ஸோ உடனே அந்த இடத்துக்கு அவர் நகர வேண்டுமா, அல்லது இன்னும் கூடுதலாக கட்சி வேலையும் ஆட்சி வேலையும் மற்ற வேலைகளையும் அவர் தொடர்ந்து கவனித்த பிறகு, ஒரு கூடுதல் அனுபவம் பெற்ற பிறகு அவர் அந்த பதவிகளுக்கெல்லாம் வந்து நிச்சயமாக வரக்கூடியவராக தான் இருப்பார் தான் வந்து இருக்கக்கூடிய விஷயம். ஸோ அதனாலதான் அதை உடனடியாக அவர் அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் நான் பாக்குறேன்.
நிச்சயமாக இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி திரு ஷபீர். துணை முதலமைச்சர் பதவி தனக்கு வழங்கப்படலாம் என உதயநிதிக்கு குறித்து செய்திகள் வெளியாகி இருந்த நிலையில் அதெல்லாம் வதந்தி என அவர் பேசியிருக்கிறார். இளைஞரணி கூட்டத்தின் போது அவர் பேசியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் எந்த ஒரு பொறுப்பாக இருந்தாலும் அது குறித்து முதல்வரே முடிவு செய்வார் எனவும் அவர் பேசியிருக்கிறார். இது தொடர்பாக கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக நம்மிடையே மூத்த பத்திரிகையாளர் திரு ஜென்ராம் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
சில தினங்களா செய்திகள் வெளியாகி வரக்கூடிய நிலையில இது வதந்தி தான், துணை முதல்வர் பதவி தனக்கு கொடுக்கவிருப்பது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே நேரத்துல எந்த ஒரு பொறுப்பாக இருந்தாலும் அது தொடர்பாக முதல்வரே முடிவெடுப்பார் அப்படிங்கிற ஒரு பாயிண்டையும் அவர் குறிப்பிடுறாரு. எப்படி பார்க்கலாம் சார்?
அது சில நாட்களாக இந்த செய்திகள் வெளியானது அப்படின்னு சொல்றீங்கல்ல, அது எல்லாம் செய்திகளாக வெளியானதா இல்ல ஊகங்களாக வெளியானதா அப்படிங்கிற கேள்வியிலிருந்து அதை தொடங்குனீங்கன்னா இதுல பெரிதாக பேசுவதற்கு எதுவுமே இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்தோ அல்லது அமைச்சரவையிலிருந்தோ அல்லது முதலமைச்சரிடம் இருந்தோ இது போன்ற செய்திகள் வந்ததா அப்படின்னு பார்த்தா இல்ல. இது எங்கேயோ யாரோ வேண்டுமென்றே கசிய விடப்பட்ட ஒரு செய்தியை ஊடகத்துல நம்மை போன்ற செய்தியாளர்கள் ஊடகத்துல வேறு யாராவது தலைவர்கள்ட்ட அதை கேள்வியாக கேட்டு அதுல கிடைத்த பதிலை ஒரு செய்தியாக்கி அப்படியே இதை வந்து ஒரு பெரிய செய்தியாக வளர்த்து எடுத்துட்டு போன மாதிரி தெரியுது. அதனாலதான் ஒரு குறிப்பிட்ட கட்டத்துல அதை இனியும் அந்த வதந்தி பரவ வேண்டாம் அப்படின்னு அவர் வந்து இன்றைக்கு இளைஞரணி கூட்டத்துல அதற்கான முற்றுப்புள்ளியை வைக்கிறாரு. முதலமைச்சருடைய அதிகாரத்துக்கு உட்பட்டதுதான் துணை முதலமைச்சரை நியமிப்பது அப்படிங்கிறதுலயும் யாருக்கும் எந்த விதமான கருத்து வேறுபாடும் இல்லை. அது அப்படிதான் இருக்க முடியும். முதலமைச்சர் இப்ப துணை முதலமைச்சரை தமிழ்நாடு அரசு கொண்டிருக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு நம்ம விடை தேட முயற்சி பண்ணலாம். அப்படி ஒரு தேவை இருப்பதாக நான் கருதவில்லை. முதலமைச்சருக்கு பிறகு சீனியாரிட்டியில அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அமைச்சரவை பொறுப்புகள்ல எல்லா துறைகள்ல இருக்கக்கூடிய விஷயங்களையும் இம்ப்ளிமெண்டேஷன் ப்ராசஸ் வந்து ஒழுங்காக நடக்குதான்னு பார்க்கிற செயல் திட்டத்தை சூப்பர்வைஸ் பண்ற பொறுப்பு உதயநிதிக்கு ஏற்கனவே இருக்கு. அப்படி இருக்கும்போது அவருக்கு உரிய முக்கியத்துவம் அமைச்சரவைக்குள்ள இருக்கு. அப்படி இருக்கும்போது துணை முதலமைச்சராக கொண்டு வந்து நிறுத்தித்தான் அவரை வந்து முதன்மையான அமைச்சர்னு காட்டணும்னு அவசியம் இல்லை. முதலமைச்சருக்கு துணையாக இருக்கக்கூடிய அமைச்சர்களில் முதன்மையானவர் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குதாங்கிறதே ஒரு பெரிய கேள்விதான். அதனால திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி ஒன்று தேவை என்று நினைச்சு அவருக்கு அந்த பொறுப்பை கொடுக்கிற வரைக்கும் அதை வைத்து அரசியல் செய்வதற்கு யாராவது வதந்திகளை பரப்புகிறவர்கள், ஊகங்களை செய்திகளாக ஊடகங்கள்ல விதைக்கிறவர்கள், அவர்கள் செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு ரொம்ப குறுகிய காலம் உயிர் இருக்குங்கிறது தான் இதை காட்டுது. ஒரு நாள் இரண்டு நாட்கள் அது உயிர் பெற்று சுத்தி தெரியும். அதுக்கப்புறம் சம்பந்தப்பட்டவர்கள் அப்படிலாம் ஒண்ணும் இல்லையேன்னு சொன்னதுக்கு அப்புறம் அது அப்படியே மடிந்து போகும். இப்படித்தான் 2-3 தடவையாக இந்த பிரச்சனை வந்து ஊடகங்கள்ல உயிர் பெற்று வருது. அதை தாண்டி அதுல கூடுதல் முக்கியத்துவம் எதுவும் இருக்கிறதாக தெரியல. பல்வேறு நெருக்கடிகளை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய கட்சிகள் தங்களுடைய நெருக்கடிகளில் இருந்து விடுபட வேண்டும் என்பதற்காக ஆளும் தரப்புல ஏதாவது ஒரு சர்ச்சையை உருவாக்குவதற்கு முயற்சி செய்கின்றன. அந்த மாதிரியான ஒரு முயற்சி தான் உதயநிதிய துணை முதலமைச்சராக்க போறாங்க, முதலமைச்சர் வெளிநாடு பயணம் போவதற்கு முன்னால அதை செஞ்சிருவாங்க அப்படின்னு. அவர் முதலமைச்சர் வெளிநாடு பயணம் போகிறார், அதனால துணை முதலமைச்சர் போடுகிறார் என்று சொல்லக்கூடிய யாரும் பிரதமர் வந்து வெளிநாடுகளுக்கு பயணம் போகிறார், அதனால துணை பிரதமரை நியமிக்க போகிறார்னு வதந்திகளை பரப்பியதாக நான் பார்க்கல. அப்படி இருக்கும்போது இந்த விஷயம் மட்டும் ஏன் நடக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் நாம் ஊடகங்களில் சேர்த்து விவாதிக்க வேண்டும். எங்கிருந்து இது கிளம்புது, இதனால இந்த மாதிரி செய்திகள் இல்லை, இந்த மாதிரி வதந்திகள் செய்திகளாக செய்திகள் உருவுல பரவுவதால் யாருக்கு அரசியல் ஆதாயம், இது இவ்வளவும் பார்க்க வேண்டியது அதுவும் ஊடகங்களினுடைய பொறுப்பு தான் அப்படின்னு நினைக்கிறேன். மற்றபடி வெறும் சென்சேஷனுக்காக, அந்த சென்சேஷன் மூலமாக வேறு யாரோ சிலருக்கு வந்து அரசியல் ஆதாயம் கிடைப்பதற்காக திமுகவை ஒரு பஞ்ச் பேக் மாதிரி பயன்படுத்துறாங்க சிலர். ஆனா அது வதந்தியோ செய்தியோன்னு உறுதியாக ஒரு நிலை தெரியாத சூழல்ல அது காற்றுல பரவி வரும்போது ஊடகங்களும் அதை பற்றி பேச வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறார்கள். அதனால இந்த கேள்விகள் வருது. அதை உதயநிதி சரியான நேரத்துல முற்றுப்புள்ளி வைத்து விட்டார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
யூகங்கள் அடிப்படையில் தான் இந்த செய்திகள் வெளியாகி இருக்கிறது அப்படிங்கிற உங்க கருத்தை பகிர்ந்து கொண்டிருக்க நன்றி திரு ஜென்ராம் இணைப்பில் வந்தமைக்கு. தனக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கவிருப்பதாக முன்னதாக செய்திகள் வெளியாக இருந்த நிலையில் அது வெறும் வதந்தி என அந்த பேச்சுக்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் Udhayanidhi Stalin.